அவ்வளோதாண்ணா?
அவ்வளோதான்,
மொத்தமே மோர் குழம்பு இவ்வளோதாண்ணா?
அவ்வளோதான்.
மோரே ஊற்றலை.
மோர் ஊத்துறதா? இப்பவே சூடா ஊத்துனா மோரெல்லாம் திரிஞ்சிரும்.
இதில் அப்படியே கொஞ்சம் சர்க்கரையை போட்டால் லெசின்னு குடிச்சிடலாம்.
லஸ்ஸி அவ்வளோதான். கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் சேர்த்திக்கிட்டு லஸ்ஸி, அவ்வளோதான்.
அம்மா கையில் என்ன போடலாங்க, சின்னதாக இருக்குது.
சொல்லுப்பா. புடலங்காய் இல்லைப்பா, இது சொரக்காய்.
சொரக்காயா? குண்டாதான் அதுன்னு பானை மாதிரி தான் இருக்கும் சொரக்காய்.
அது குண்டு சொரக்காய், இது ஒல்லி சொரக்காய்.
சரி, இதை வச்சு என்ன பண்ணுறீங்க?
இதை வச்சு என்ன பண்ணுறேன்னா டூ இன் ஒன் பண்ண போகிறேன். அதாவது ஆடி ஆஃபர் மாதிரி, சரியா? இது வந்து மோர் குழம்பும் செய்யலாம், ஜூஸும் பண்ணலாம், கூட்டும் பண்ணலாம். உனக்கு தொப்பை குறையறதுக்கு கேட்டுக்கிட்டே இருப்பியல்ல,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அம்மா ஹீட்டாக இருக்கு உடம்பு, வயிறு வர்ற மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்பியல்ல. இதில் வந்து மோர் குழம்பு செஞ்சு தரப்போகிறேன். மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டா இந்த வெயிலுக்கு குளுமையும், உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பும் குறையும். குழந்தைங்க பொரியலாக செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க, மோர் குழம்பா செஞ்சால் மோர் பிடிக்காத குழந்தைங்களே கிடையாது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, மோர் குழம்புக்கு சொரக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த மேல் இது மட்டும்தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிச்சு மஞ்சத்தூள், நாலு பச்சை மிளகா, இந்த பூண்டு, கொத்தமல்லி தழை, சீரகம். வேணுங்கிற பொருள் அவ்வளோதான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடா சூடானதுக்கப்புறமா கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். மூணு கரண்டி அளவுக்கு கடலை எண்ணெய் இருக்கட்டும். ம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கீறி வச்ச பச்சை மிளகா நல்லா விதையெல்லாம் எடுத்துட்டு கீறி வச்சிருக்கேன்.
அம்மா இந்த குதி குதிக்குது என்ன?
ஆ அப்படிதான் கொதிக்கு. இதுக்கு விதையெல்லாம் எடுத்துட்டேன்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. மேல பன்னெண்டாம் நம்பர்ல வை.
வெங்காயம் ரெண்டு கொத்துல ஒரு கொத்து கருவேப்பிலை போதும், இன்னொரு கொத்து அரைச்சி ஊற்றுறதுக்கு வேணும். வரமிளகாலாம் போடக்கூடாது, பச்சை மிளகா போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூளும் சேர்த்தக்கூடாது. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற சொரக்காயை சேர்த்திக்கலாம். இது அப்படியேவும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். உப்பு போடாமல் ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். இந்த காயை நல்லா தண்ணி விடும். இப்போ பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக விடலாம். பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக விடணும். அதுக்காக அப்படியே விட்டுறக்கூடாது. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி கிளறி விடணும். கொஞ்சம் லைட்டாக கை மேலே தண்ணி தெளிச்சிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு வந்து அடங்கட்டும். இப்போ நம்ம உப்பு சேர்த்திக்கலாம்.
கல்லுப்பா?
கல்லுப்பு பாருங்க, இந்த அளவுக்கு போட்டால் போதும். சாப்பாடுக்கு பத்தலைன்னா அப்புறம் நம்ம சேர்த்திக்கலாம். இது சூடான தயிர் சா சாதத்தில் இந்த மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த சீரகம், இந்த வெள்ளைப்பூண்டு, அப்புறம் அந்த சொரக்காய், இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. கொஞ்சமாக தண்ணி மேலாப்பில் தூவி விட்டு வேக வைக்கணும்.
மறுபடியும் தண்ணியா?
கொஞ்சமாக
உடையும் உடைத்து தள்ளும்.
கொஞ்சம், அவ்வளோதான். ஏன்னா அந்த சீரகம் அந்த பூண்டு வாச ஸ்மெல்லெல்லாம் அடங்கணுமில்ல, அதுக்காக. அடுப்பு ஓரளவுக்கு தூக்கி விட்டால் போதும். ரொம்ப தூக்கி விட்டு அடி பிடிச்சிக்கும். எந்த பொருளுமே அடி பிடிச்சிட்டா டேஸ்ட்டு கிடைக்காது. அடி பிடிக்காம பார்க்கறது தான் திறமை.
A few moments later.
பாருங்க, வெந்திருக்கு நல்லா. அடுப்பு ஓரளவுக்கு தூக்கி விட்டுருந்தேன். ஆ நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா கண்ணாடி பதத்துக்கு சொரக்காய் சூப்பராக வெந்துருச்சு. அந்த ஸ்மெல்லும் வெள்ளை பூண்டு ஸ்மெல்லும் சீரக ஸ்மெல்லும் நல்லா கம கமன்னு வருது. அவ்வளோதான். ம் சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்,
மொத்தமே மோர் குழம்பு இவ்வளோதானா?
அவ்வளோதான்.
மோரே ஊற்றல?
மோர் ஊத்துறதா? இப்பவே சூடா ஊத்துனா மோரெல்லாம் திரிஞ்சிரும். அப்ப நீ என்னம்மா மோர் குழம்பு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லுவேன். அதனால இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மோரை வந்து இது கூட சேர்த்திக்கணும். சேர்த்தி உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டு சூடான சாதத்துல வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் போட்டுக்கலாம். அப்பளம், வடகம், இந்த பழைய சோறு வடகமெல்லாம் செய்வனில்ல, அதெல்லாம் வச்சு போட்டுக்கிட்டா சூப்பராக இருக்கும். டக்கரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஏம்மா என்ன அந்த ஏன் அந்த போசி அதுக்கு பேர் என்ன?
தவளை சாப்பாடு ஆக்குற தவளை.
என்ன ஏன் அதுலேயே சாப்பாடு ஆக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் குக்கரில் சாப்பாடு ஆக்குவாங்கல்ல.
இதில் தவளையில சாப்பாடாக்கி கஞ்சி வடித்து சாப்பிட்டாதான் உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. பார்த்தியா? இந்த மாதிரி நல்லா வேக விட்டு அரிசி வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்கணும். ஊற வச்சு நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டு சாப்பாடாக்கணும். இதெல்லாம் புதுசு இல்லை, எல்லாரும் செய்கிறது தான். நான் குக்கரில் செய்ய மாட்டேன். அரிசி பருப்பு சாப்பாடு, பிரியாணி சாப்பாடுல தான் குக்கரில் செய்வேன். வெள்ளை சாப்பாடு தவளையில் வச்சு வடிகட்டி தான் செய்வேன். இப்போ பாருங்கள், அதை நல்லா ஆறிடுச்சு காய்.
இப்போ நம்ம தயிர் வந்து நேற்று நைட்டு பொறை ஊற்றி வச்சேன். அரை லிட்ரு பால் வாங்கி பொறை ஊற்றி வச்சேன். இப்படி கெட்டியாக கெட்டியாக சேர்த்திக்கூடாதுப்பா, இப்படி தான் சேர்த்திக்கணும்.
எதுக்கு போதுமா மிச்ச தயிர்?
மிச்ச தயிர் இருந்துட்டு போட்டோம், ஃப்ரிட்ஜில் போட்டால் நாளைக்கு ஆகிட்டு போகுது.
இதில் அப்படியே கொஞ்சம் சர்க்கரையை போட்டால் லெசின்னு குடிச்சிடலாம்.
லஸ்ஸி அவ்வளோதான். கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் சேர்த்திக்கிட்டு லஸ்ஸி அவ்வளோதான். பாருங்க,
அவ்வளோதான் நம்ம மோர் குழம்புண்ணா.
அவ்வளோதான் மோர் குழம்பு. அது எதுவும் அரைக்க வேண்டியதில்லை. ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் குயிக்காக செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்பவுமே நல்லது, ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி. எனக்கு தொப்பை பெருசாக இருக்குது, தொப்பை குறைய மாட்டேங்குதுங்கிறவங்க வாரத்தில் மூணு நாள் இந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. இந்த பொரியல் சாப்பிட்டா எனக்கு பிடிக்கலன்னா இந்த மாதிரி மோர் குழம்பா செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஃபினிஷ். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை அப்படியே தூவி விட்டு இறக்கிட வேண்டியதுதான். சூடான சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா எத்தனை சாப்பாடு இருந்தாலும் சாப்பிடலாம். உப்பு மட்டும் சாப்பிடும்போது டெஸ்ட் பண்ணிக்கலாம், போதுமா அப்படின்னு.
ஓகே, ஆயிடுச்சு. ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் சாப்பிட்டு பாரு, டேஸ்ட்டு செமையாக இருக்கும்.
அங்கிருந்தோ
நீ ரெண்டு நாள் இந்த மாதிரி சாப்பிட்டீன்னா நீயே சொல்லுவ, வாரத்தில் ரெண்டு நாள் சுடுதா, சூடான சாதத்தில் தான் சாப்பிட்ணும்.
ஆ சுடுது. இது நல்லா காய், அது என்ன மோர் குழம்பா?
ஆ
இது ஜிலு ஜிலுன்னு இது நல்லா இருக்கு. ஆறிடுச்சு.
அது ஆறி இருக்கும், சாப்பாடு வந்து சுடுது.
சாப்பாடு கொதிக்குது.
நல்லா குழம்பு நிறையா மோர் நிறையா ஊற்றி நல்லா சாப்பிட்ணும்.
செம்மையா இருக்கு. அந்த ஜீரகம் டேஸ்ட்டு,
செமையாக இருக்கு. ஆ அந்த பூ வெள்ளை பூண்டு டேஸ்ட்டு.
அந்த கடுகு எல்லாம் செம்மையா இருக்கு.
ஆ ஆ.
சூப்பரா இருக்கு.